Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஒன்னு பேதுரு ஒன்னாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். First Peter chapter one verse sixteen. நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். Be holy for I am holy. Hallelujah. இன்றைக்கு நம்மளை படைத்த தேவனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளிடத்துல சொல்லுகிறார், நான் பரிசுத்தராக இருக்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று இயேசு நம்மளை பார்த்து சொல்லுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லா காரியத்திலையும் பரிசுத்தமாக வாழ்றீங்களா? யோசிச்சு பாருங்க. நம்ம படிக்கின்ற இடங்கள்ல உண்மையாக இருக்கிறோமா? இல்லை நம்முடைய பெற்றோருக்கு உண்மையாக இருக்கிறோமா? இல்லை அசுத்தமான காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறோமா? இல்லை ஏசப்பாக்கு பிடிக்காத காரியங்களை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோமா? தீமையான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோமா? யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு அநேக காரியங்கள்ல பரிசுத்தத்தோடு வாழாததுனால அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகிறோம். இன்றைக்கு இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே, என் மகளே, நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கறையும் இல்லாதபடி நீங்க உங்களை பாதுகாத்து கொண்டீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமானதாக இருக்கும். இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு பாவ காரியங்கள்ல நீங்க சிக்கி தவித்து கொண்டிருந்தீங்க, இல்லை நான் இந்த மாதிரி ஆண்டவர் இந்த மாதிரி ஒரு அக்கிரமத்தை நான் செஞ்சுட்டேன், இந்த மாதிரி ஒரு பாவத்தை செஞ்சுட்டேன் அப்படின்னா மனம் திரும்பி இயேசுவே நான் மன்னிங்க, இயேசுவே என்னை நீங்க ஏற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லி நீங்க உண்மையாக நீங்க மனம் திரும்பினீங்கன்னா நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையை ஏசப்பா மாற்றி தருவார். நிச்சயம் ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். இந்த நாள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு முடிவெடுங்க, இனி நான் பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை நான் வாழ்வேன், ஏசப்பாக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வேன்னு சொல்லி நீங்க ஒரு முடிவெடுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் ஏசப்பா நீக்கி போடுவார். உங்க வாழ்க்கையில உங்களை உயர்த்தி வைப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி செபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல தங்களை அர்ப்பணிக்கிறாங்க, மனம் திரும்பி ஆண்டவர் ஏசப்பா ஜெபிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஏற்றுக்கொள்ளுங்கப்பா. ஆண்டவர் ஏசப்பா, நீங்க தகப்பனே ஆவியானவரே உதவி செய்யுங்க. பரிசுத்த ஆவியானவரே எல்லாருக்கும் ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. இந்த பாவ எண்ணத்திலிருந்து ஒரு விடுதலையை கொடுங்கப்பா. ஆண்டவரே பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நீங்க உதவி செய்யுங்க. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஏசப்பா உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது என்ன தெரியுமா? பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஏசப்பாக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழுங்க, பரிசுத்தமாக வாழுங்க. நிச்சயம் ஏசப்பா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு ஏசப்பா உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a wonderful day.